அந்த டைமில் ஓரளவுக்கு அவங்க அம்மா வந்து வேலைக்கு போய் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது கூலி வேலைக்கு தான் போவாங்க, பெருசாக இல்லை. பட் அது போனாலுமே அந்த அமௌண்ட்டை வீக்லி வந்து இவர் வாங்கிட்டு போய் அதையும் குடிக்க செலவு பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னே இவங்க ஹஸ்பண்டுக்கு உடம்பு கை காலெல்லாம் வீங்கி போயிடுது. அது இந்த பொண்ணு தான் பார்க்குது, அவங்க அம்மா அதாவது மாமியார் பார்க்கல. ஸோ பார்த்துட்டு இவங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. கூ கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்தா ரெண்டு கிட்னியும் எயிட்டி பர்சன்டேஜ் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பொண்ணு லைஃபும் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த விஷயம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு என்னென்னா, ஓகே எல்லாமே முடிஞ்சிச்சு, அட்லாஸ்ட் நம்ம பிள்ளைங்களுக்குன்ட்டு ஒரு சொத்தானா இருக்குல்ல, வீடனா இருக்குல்லன்னு சொல்லிட்டு வீடு கிரகப்பிரவேசத்துக்கு போகிறாங்க. அங்கே வந்து இவங்களை ஒரு ஆளாக கூட மதிக்கல. அதுக்கப்புறம் தான் என்ன பேக்ரவுண்ட் சொல்லிட்டு அவங்க மாமியார் கிட்ட எல்லாக்கிட்டையும் விசாரித்து பார்த்தா அவருக்கு வந்து ஸ்கூல் படிக்கிற சமயத்துலேருந்தே இந்த ஹேபிட் இருந்திருக்கு. அதாவது தண்ணி, கஞ்சா, சிகரெட், இது இந்த மாதிரி, அதுக்கப்புறம் பான் பராக், இந்த ஹேபிட் எல்லாமே இருந்திருக்கு. இது மட்டும் கிடையாது, லேடிஸ் ஹேபிட்டும் இருந்திருக்கு.